சொல்லுங்க சார்.
ஆ, வணக்கம். ஆ, என்னோட பெயர் பாலாஜி பிரசாத் சுந்தரவடிவேல். ஆ, நான் ஓப்பன் ஸ்பேஸ் ஃபவுண்டேஷனில் அறிவியல் ஆராய்ச்சியாளராக இருக்கேன். ஸோ கடந்த ஏழு மாசமா நம்ம ஆ, செவ்வூரில் இருக்கக்கூடிய ஏவிஎம் பப்ளிக் மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் ஒரு ரிசர்ச் பண்ண பண்ணிட்டு இருக்கோம். அதோட ரிசர்ச் என்னன்னா, அட்மாஸ்பியரில் இருக்கக்கூடிய நுண்ணுயிர்களை வந்து ஆராய்ச்சி பண்ணுறதுக்காக அங்கே படிக்கக்கூடிய மாணவர்களை வந்து நாங்கள் ட்ரைனிங் கொடுத்துட்டு இருந்தோம். அதோட வகையில் இன்னைக்கு நேஷ்னல் சயின்ஸ் டே அப்போ ஒரு அட்மாஸ்பியர் பலூன் யூஸ் பண்ணி விண்வெளியில, அதாவது நியர் ஸ்பேஸ்ல இருக்கக்கூடிய ஒரு லேயர்ல நம்ம நுண்ணுயிர்கள் இருக்கா இல்லையான்னு ஒரு ஆராய்ச்சிக்காக பலூனை நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த லான்ச்ல வந்து அஹ், நுண்ணுயிர்கள் என்ன தன்மையில இருக்கு, அந்த நுண்ணுயிர்கள் உண்மையிலே இருக்கா இல்லையா, அப்படி இருந்தா அந்த நுண்ணுயிர்கள் வந்து எப்படி அங்க வந்துச்சு, அந்த நுண்ணுயிர்களால என்னென்ன பாதிப்புகள் நமக்கு ஏற்படும் அப்படின்ற ஒரு ஆராய்ச்சியை வந்து நாங்கள் இங்கே நடத்திட்டு இருக்கோம். ஸோ இப்போ ஒரு லான்ச் பண்ணியிருக்கோம். இந்த லான்ச் வந்து ஒரு முப்பது கிலோமீட்டர் வரைக்கும் போகும். அதாவது ஸ்ட்ராட்டோஸ்பியர் என்று சொல்லக்கூடிய ஒரு லேயர்ல தேர்ட்டி கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் போகும். போயிட்டு வெடிச்சிட்டு திருப்பி பேராஷூட் வழியா கீழே வந்து லேண்ட் ஆயிடும். ஸோ இந்த லேண்ட் ஆகுறதுல நாங்கள் ஒரு பேலோடு அப்படின்னு சொல்லுவோம். இதுல வந்து ரெண்டு பயாலஜிக்கல் பேலோடு வச்சிருக்கோம். ஸோ ஒரு பேலோடில் நம்ம ஹீலியம் பலூனை யூஸ் பண்ணி இந்த பேலோட சென்ட் பண்ணியிருப்போம். அந்த பேலோடில் ஒன்று பெட்ரோலியம் ஜெல்லை கோட் பண்ணி அந்த நுண்ணுயிர்களை வந்து ட்ராப் பண்ணுவோம். ஸோ அது கீழே வந்ததுக்கப்புறம் அந்த நுண்ணுயிரில் இருக்கா இல்லையா அப்படின்றத ஆராய்ச்சி பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு செல் உயிரி, அதாவது ஈஸ்ட்டை வந்து நம்ம க்ரோ பண்ணி அந்த முப்பது கிலோமீட்டர்ல அது வந்து உயிர் வாழுமா இல்லையா அப்படின்ற ஒரு ஆராய்ச்சியும் இதில் நடத்திருக்கோம். ஸோ இன்னும் ஒரு பதினஞ்சு நாள்ல வந்து நமக்கு ரிசல்ட் கிடைக்கும். இந்த ரிசல்ட்ல நுண்ணுயிர்கள் இருக்கா இல்லையா அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆஹ்
எப்படி சார் நீங்க ஆராய்ச்சி பண்ணுவீங்களா இல்லை எங்க?
இது வந்ததுக்கு அப்புறம் ஆஹ் எங்க டீமோட இணைஞ்சு பிகேஆர் காலேஜ் ஃபார் உமன் அவங்க வந்து கோபிச்செட்டிப்பாளையம் ஈரோடு டிஸ்ட்ரிக்ட்ல அவங்க இந்த ஆராய்ச்சியை மேற்கொள்வாங்க. ஸோ நிறைய க- அடுத்த கட்ட ஆராய்ச்சிகள்லாம் இருக்கும். அந்த கட்டத்துக்கு பின்னாடி தான் நமக்கு வந்து நுண்ணுயிர்கள் இருக்கா இல்லையான்னு தெரியும். ஸோ இந்த நுண்ணுயிரில் என்ன நுண்ணுயிர்கள் இருக்கும் அப்படின்றது தெரியும். அப்படி இருந்தா இது வந்து வியா- ஒரு நோய்களை பரப்புறதுக்கு வளிமண்டலத்தை யூஸ் பண்ணிக்குதா இல்லையா அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம காற்று எந்த அளவுக்கு மாசுபடைஞ்சிருக்கு, ஒரு ஊர்ல இருந்து ஒரு ஃபேக்டரியில இருந்தோ ஏதாவது தொழிற்சாலையில இருந்து வரக்கூடிய மாசு எந்த அளவுக்கு பரவி இருக்கு அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
இந்த அறிக்கை யாருக்கு?
ஆ இந்த அறிக்கையை ஓகே இந்த ரிசல்ட்டை வந்து நம்ம ஃபைனலா இஸ்ரோக்கு நம்ம சப்மிட் பண்ணுவோம். அதுக்கான ரிசல்ட்ஸையும் அவங்க வந்து ஆராய்ச்சி பண்ணி இந்த ஆராய்ச்சி வந்து எவ்வளோ வந்து நமக்கு தன்மையா இருக்கு, அதே மாதிரி எவ்வளோ விஷயங்களை அது கொண்டு வந்திருக்குன்றதை இஸ்ரோ வந்து ஆராய்ச்சி பண்ணி சொல்லுவாங்க.
சார், விவசாய இந்த இப்போ நீங்கள் இந்த நுண்ணுயிர் சம்பந்தமா அடுத்த கட்டமா வந்து விவசாயிகளுக்கு இது மூலியமா எதுவும் பலன் உண்டா சார்?
ஆ கண்டிப்பா. இப்போ ஒரு சில நல்ல நுண்ணுயிர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா நிலத்துல இருந்துச்சுன்னா, ஆஹ் ஒரு விவசாய நிலத்துல வந்துச்சு அப்படின்னா அங்க வந்து செடிகளையும் அந்த விவசாயம் பண்ணக்கூடிய பூமியும் நல்ல நல்லா செழிப்பா வச்சிருக்கும். இந்த மாதிரி நுண்ணுயிர்கள் மழை வழியாகவும் கீழே வரலாம். ஸோ அந்த மாதிரி நுண்ணுயிர்களும் நம்ம வந்து காற்றுல இருக்கா அப்படின்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதனால காற்றோட தன்மையை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது வந்து விவசாயத்துக்கும் நல்ல பயன்.
உங்க நேம்?
ஆஹ் என்னோட name Balaji Prasad Sundaravadivel, open space ஃபவுண்டேஷன்ல அறிவியல் ஆராய்ச்சியாளராக.
Okay, thanks.
போர் பண்ணுவோம்னா ட்ரை ஐஸ்ல வந்து சுகர் சொல்யூஷன் அது வந்து அஹ், அந்த பயாலஜிக்கல் பேட் ஒன்று டூ சார். அந்த பயாலஜி. Good morning sir.
இங்கேருந்து லான்ச் பண்ண போறாங்களா?
விண்ணுக்கு தாவ இருக்கிறது என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
செயற்கைக்கோள் எடுக்கவே முடியலையே சார்.
பதின்ம மேல்நிலைப் பள்ளியினுடைய மாணவர்களின்
Weather conditions.
சொல்லட்டுமா? Camera setting and parachute check. Balloon influenced for leaks. Check. Parachute packed correctly and securely attached. Attached. Check. Flow and rate checked and controlled. Check. Kindly check payload securely attached to parachute balloon. Check. Balloon knots and connection verified. Check. One.
வெற்றிகரமாக உங்களுடைய கரவொலியோடு ஏவிஎம் அருணோதயம் பள்ளி மாணவர்களால் உருவாக்கப்பட்ட சாதனை பார்த்து ரசித்த வண்ணம் இருப்பதோடு மட்டுமல்லாமல் தேசியில் விண்ணில் பறந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த அற்புதமான நிகழ்வு சாதனையை, செயற்கை செயற்கைக்கோள் சாதனையை எல்லோருக்கும்
பார்ப்பது மட்டுமல்லாமல் அந்த சாதனைகளை படைத்திட்ட மாணவ செல்வங்களை பாராட்டுகின்ற வகையில்.
Harishanth Sina, S P Kiruthi, R Oviya Sri. அரங்கு நிறைந்த கரகோஷத்தால் இப்பொழுது நீங்கள் வாழ்த்தலாமே. இந்த இளம் அறிவியல் விஞ்ஞானிகள் எதிர்கால வான்வெளியில் வெண்ணிற மேகம் அணிவகுத்து செல்வதைப் போல.
இன்றைக்கு தொடங்கி இருக்கிறது. ஆகவே இந்த ஏவிஎம் பள்ளியில் நடைபெறுகின்ற இந்த நிகழ்ச்சியும் தவிர்க்க முடியாத நிகழ்ச்சி. அதே நேரத்தில் நம்முடைய முதலமைச்சர் அவர்களுடைய பிறந்த தினத்தையொட்டி நடைபெறுகின்ற மாலை அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் நீண்ட நேரம் உங்களோடு இருக்க வேண்டும் என்ற ஆவல் இருந்தாலும் அதே நேரத்தில் அந்த நிகழ்ச்சியையும் நான் தவிர்த்துவிடக் கூடாது என்ற அந்த உணர்வோடு அருமை.
வடிவமைச்சாங்க. அது மூலமா வந்து வியாழன் கோள், சனிக்கோளோட வளையங்கள், சூரியன், சூரியன்ல இருக்க கரும்புள்ளிகள் இருந்தது. இதுக்கு நடுவில்.